எவ்வளவு நேரம் தான் நம்ம காத்துட்டு இருக்குது?
ராவுகாலம் வந்துருச்சு. சூளைக்கு நெருப்பு வைக்கணும். முனியாண்டி என்ன காணாமே.
முனியாண்டி என்ன வர வரைக்கும் ஒண்ணும் பண்ண முடியாது. சுப்பிரமணியம், உங்க அப்பனை நீ அடிச்சு கொண்டுட்டியா?
என்ன வல்லப்பண்ணா இப்படி பேசுற?
அப்பனாவது மகனாவது ஒத்து வலைன்னா அடிக்கிற காலம்டா இது. காதல் பைத்தியத்துல எதை வேணாலும் அவன் செஞ்சிருப்பான்டா.
ஏன் சுப்பிரமணிய பத்தி அனாவசியமா பேசாத, அவன் ரொம்ப பாவம்.
நானும் அனாவசியமா எதுவும் சொல்லி இருக்கிறதான் சொன்னேன்.
நல்லா சொன்ன.
சாமி இங்க வந்தா இதுக்கு ஒரு பரிகாரம் நிச்சயம் கிடைக்கும்.
ஓம் நம சிவாய. என்னோட ஞான கண்ணுக்கு எல்லாம் தெரியும். சூளைக்கு ஏன் இன்னும் நெருப்பு வைக்காம இருக்கிறீங்க?
நெருப்பு வைக்க வேண்டிய ஒரு முனியாண்டி. முனியாண்டி எங்க போனாருன்னு தெரியல. காலையில இருந்து யாருமே அவரை பார்க்கல.
ஓம் நம சிவாய. ஆத்மா வெளியேறி இருக்கு, சரீரம் மட்டும்தான் இங்க இருக்கு. அவர் இப்போ உயிரோடவே இல்ல. சக்தியை கொடு, அந்த உடலை காட்டு. இத புலந்தா உண்மை தெரியும்.
ஏண்டா சொந்த அப்பனை கொண்டுட்டு நாடகம் ஆடுறியா? நான் அப்பவே சொன்னேன்ல ஊமை ஊரை கெடுக்கணும்.
ஓம் நம சிவாய.
அந்த ஊமை பையனோட அழுக சத்தம் என் மனசுக்குள்ளேயே இருக்கு. எனக்கு நம்பிக்கையே இல்ல அவங்க அப்பனை கொன்னு இருப்பான்னு.
நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். சொந்த அப்பனை கொல்ற அளவுக்கு அவன் அந்த அளவுக்கு கெட்டவன் இல்ல.
சுப்பிரமணிய பாவம், எனக்கு தெரியும் அவன் ஒரு அப்பாவின்னு.
எனக்கு அந்த சாமி மேலதான் சந்தேகமா இருக்கு.
சுவாமி இந்த கிராமத்தோட ரட்சகன்பா. சுவாமி எல்லாம் இப்படி பண்ணிருக்க மாட்டாரு.
அப்படின்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம்னு ஏன் சொன்னாரு?
ஆ, வல்லப்பண்ண சொல்றதான் சரி. இனி என்ன பண்றது வல்லப்பண்ணா?
நாளைக்கே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
ஓம் நம சிவாய.
சந்தேகம் ஒரு மனோவியாதி.
எனக்கு எந்த வியாதியும் இல்ல.
உன்னோட இதய துடிப்பை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். உனக்குள்ள என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும்.
உள்ளையா? காணுமே.
நீ விஷயம் தெரிஞ்சவன் மாதிரி நடிக்கிற. நடுராத்திரி உன் வீட்டுக்கு தெற்கு வாசலுக்கு முன்னால பனிரெண்டு அடி தாண்டி ரெண்டு அடி தோண்டுனா எல்லா துர்சிந்தனைகளுக்கும் விடை கிடைக்கும். ஓம் நம சிவாய.
எத்தனை அடி சொன்னாரு?
பன்னெண்டு அடி.
பகுத்தறிவு இல்லாத போலிச்சாமியார்.
நடுராத்திரி உன் வீட்டுக்கு தெற்கு வாசலுக்கு முன்னால பனிரெண்டு அடி தாண்டி ரெண்டு அடி தோண்டுனா எல்லா துர்சிந்தனைகளுக்கும் விடை கிடைக்கும்.
வாசலுக்கு பன்னெண்டு அடிக்கு முன்னாடி ரெண்டு அடி தோண்டுனா பணம் கொட்டை தான் கிடைக்கும். சாமிக்கு வேற வேலை இல்லை. அதுவும் பாதி ராத்திரியில. நம்ம பேசாம படுப்போம். எதுக்காக அந்த போலிச்சாமியார் அப்படி சொன்னா? ஒருவேளை புதையலா இருக்குமோ? நோண்டித்தான் பார்ப்போம். ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு. ஈஸ்வரா, அஞ்சு கிலோ தங்கம் கிடைச்சா நல்லா இருக்கும். போயிடுச்சு. போடா. போயிடுச்சு போயிடுச்சு.
ஒன்னு மூணு ரெண்டு நாலு ஒன்னு ரெண்டு மூணு. ஐயோ மாத்தி எண்ணிட்டேன். இப்ப கரெக்டான்ற. ரெண்டு மூணு ஒன்னு நாலு ஏழு ஒன்பது எட்டு. ஒரு மண்டோடு இந்த பக்கம் போச்சா? மண்டோடு மண்டோடு. ஆ, நீ பைத்தியமா? நீங்க சாமியார் இல்ல? நமஸ்காரம். தோப்பு தோப்பு. நான் நினைச்சேன் நீங்க முடிவெட்டிட்டீங்கன்னு. இப்ப கரெக்டா இருக்கு. நீங்க சொன்னது மாதிரியே பன்னெண்டு அடி தள்ளி ரெண்டு அடி தோணுனேன், ஒண்ணுமே கிடைக்கல. அதனால அந்த பன்னெண்டு அடியை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு பதினஞ்சு அடியா மாத்திடுங்களேன். அப்ப அட ஆசி வழங்கிட்டீங்க. இனி பதினஞ்சு அடி தள்ளி தோண்ட வேண்டியதுதான். ரெண்டு நாலு மூணு ஒன்னு நாலு. வேஸ்ட் ஆயிடுச்சு, கம்ப்ளீட்டா வேஸ்ட் ஆயிடுச்சு. ச்சே, எதுல இருந்து விட்டேன்? ஏழு ஒன்பது பத்து நாலு ஆறு.
சுப்பிரமணி, ஏன் சுப்பிரமணி மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ கொலை பண்ற அளவுக்கு கெட்டவன் இல்ல, எனக்கு தெரியும். நான் உன்னை முழுசா நம்புறேன்.
சுப்பிரமணி, சந்தோஷமா இருக்கிறீங்க போல இருக்கே. இந்த வயசுல இருக்க வேண்டியதான். இருக்கட்டும் இருக்கட்டும். நீ கொடுத்து வச்சவன்டா. எனக்கும் தான் கிடைச்சிருக்கு பெரிய இட்லி குண்டான்.
ரெண்டு மூணு ஏழு நாலு மூணு ரெண்டு ஏன்டா அது எட்டு.
இல்லடாங்க
போடா புண்ணா. ஓ குர்காவா?
இல்ல, நாங்க போலீஸ்.
போலீஸா?
ஆ,
ஆமா,
நான் குர்கான்னு நினைச்சேன்.
ரெண்டு போட்டா தெரியும். கோச்சிக்காத, எங்க கிட்ட இருந்து ஒரு குற்றவாளி தப்பிச்சு போயிட்டான். அவனை மட்டும் நாங்க புடிச்சு கொடுக்கல, எங்க ரெண்டு பேரோட வேலையும் போயிரும்.
ரெண்டு குடும்பம் பட்டினி கிடக்கும்.
அடையாளம் சொல்லுங்க.
அடையாளமா கேக்குறீங்க? ஒரு ஆறு அடி உயரம், குண்டான உடம்பு.
ஆறு அடி நிறைய முடி இருக்குமா?
ஆமா ஆமா,
எனக்கு தெரியும்.
கிடைச்சிட்டான் கிடைச்சிட்டான், கடவுள் நம்மளை காப்பாத்திட்டாரு.
நான் காட்டுறேன். ஆனா உண்டு, நான் காட்டி கொடுத்தேன்னு யார்கிட்ட சொல்ல போறேன்? சத்தியமா?
சத்தியம்.
ம்.
சத்தியமா?
இந்த உதவியை நாங்க வாழ்க்கையில மறக்கவே மாட்டோம்.
தள்ளி நில்லுங்க. இப்ப நான் அடி வச்சு முன்னாடி போறேன்.
எதுக்கு அடிக்கணும்? நம்மளுக்குள்ளதான் எந்த பிரச்சனையும் இல்லையே.
இந்த அடி இல்லடா, கால் அடிய சொன்னேன்.
ஓ, காலடியா?
பன்னெண்டு அடி வரைக்கும் பின்னாடியே வரணும்.
கட்டாயம் வரோம்.
ஆமா. ஒன்னு
ஒன்னு,
ஒன்னு
ரெண்டு
ரெண்டு,
ரெண்டு
மூணு அஞ்சு அஞ்சு குழப்பல, முதல்ல இருந்து வருவோம்.
மூணு, நாலு, நாலு,
ஆமா ஆமா, அஞ்சு அஞ்சு தான், அஞ்சே
அஞ்சு
ஆமா அஞ்சு,
தான்.
ஆறு
ஆறு,
ஆறு ஏழு
நாலு ரெண்டு
ஏழு.
ஐயோ
மூணு ஏழு பத்து பதினொன்னு பன்னெண்டு.
ஐயோ,
வா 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 வா.
ஏ
யாரும் என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த கம்ப கொடு. விலங்கு கொண்டு வந்திருக்கீல்ல?
ரெண்டு குடும்பம் அண்ணனால வாழ போகுது. நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
அதோ உச்சா போ, உச்சா போ. டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. மகனே, மரியாதை தெரிஞ்சவன், மரியாதை தெரிஞ்சவன்.
ஆறடி வரும் குண்டா முடி வச்சாலும் இவன் தானா?
அடியோ முடியோ அதெல்லாம் விடு. பன்னெண்டு அடியில ஒருத்தன் கிடைச்சான்ல, அவ்வளவுதான். தடி எப்படி?
ஐயோ கொல்றானே.
ரெண்டு நாலு மூணு ஒன்னு நாலு அஞ்சு ரெண்டு ஆறு.
நான் அப்பவே சொன்னேன்ல இந்த ஆளு பைத்தியம்னு. அவ பைத்தியம்ங்கிறத நீ நம்பல.
அவனுக்கு இல்லடா, நமக்கு பிடிக்க போகுது.
அது சரி.
போடா.